பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜோதிட விதிகள்லையே இந்த மூணு ஒன்பதாம் இடங்கள் வந்து மிக மிக நல்ல இடங்களா ராகு கேது இருக்குது. அவங்களுக்கு மிக நல்ல பலன்களே கொடுக்கறத நம்ம பார்க்க முடியாது.
இந்த ஒன்பதுல கேதுங்கிறது அமோகம், நல்ல வெற்றி, வளர்ச்சி. முதல்ல ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லிடலாம். கேது ஒன்பதுல இருக்கிறது.
அப்போ ரெண்டுமே உங்களுக்கு மிக மிக சிறப்பான, அதாவது இந்த ராகு கேது பயிற்சி எடுத்துட்டால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொன்று தான் நல்லது பண்ணுச்சு. ராகுன்னா ராகு நல்லது பண்ணும், கேது கெட்டது பண்ணும். இந்த தனுசு ராசியை பொறுத்த மட்டும் ரெண்டுமே நல்லது பண்ணுது. மிக சூப்பர் டாப்.
தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலயும் நீங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பை உருவாக்குறார்.
கடன், வழக்கு, பகை இவையெல்லாம் பறந்து போகும். இவ்வளவு நாள் இருந்து வந்த கடன் உங்களை விட்டு போயிடும். ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்கு நீதிமன்றத்தில், கோர்ட்டு கேஸ் வம்பு பிரச்சனை போயின்னு இருக்கு, அதுல இருந்து வெளியில் வந்துடுறோம்.
குடும்ப குடும்ப விஷயங்கள்ல அது நல்லது நடக்கும். பல பேருக்கு திருமணங்கள் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பல விஷயங்கள்ல வந்து லாபகரமாக இருக்கும்.
உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு குரு தசை ஆக்டிவேட் ஆன மாதிரியான அமைப்புகள்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆல்ரெடி உங்களுக்கு இப்ப குரு தசை தான் நடந்துகிட்டு இருக்குன்னா கூட ராகு பகவான் என்ன செய்வார்னா அதை ஒரு ஆட் ஆன் செய்வது போல மேலும் பல நல்ல பலன்களை அவர் தருவாரு.
இது நம்ம ராசி ஒன்று ரெண்டு மூணு இங்கே வர்றார். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வர்றார். இது ஒன்பதாம் இடம், இப்படி சுற்றி வந்தீங்கன்னா அப்போது ரெண்டுமே உங்களுக்கு மிக மிக சிறப்பான, அதாவது இந்த ராகு கேது பயிற்சி எடுத்துட்டால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொன்று தான் நல்லது பண்ணுச்சு. ராகுன்னா ராகு நல்லது பண்ணும், கேது கெட்டது பண்ணும். கேதுனா கேது நல்லது பண்ணும், இல்லாட்டி ராகு கெட்டது பண்ணும். இந்த தனுசு ராசியை பொறுத்த மட்டும் ரெண்டுமே நல்லது பண்ணுது. மிக சூப்பர் டாப். குருவு நல்லா இருக்கார், மிக மிக சிறப்பானது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால சௌக்கியங்கள் அதிகரிக்கும். சௌக்கியம்னா என்ன? பார்த்தோன்னே ஒருத்தனை பார்த்தோன்னே என்ன கேட்கணும்? நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமாக இருக்கீங்களான்னா சௌக்கியத்துக்குள்ளே எல்லாமே அடக்கம். வெள்ளா இருக்கீங்களா, எல்லா வகையிலையும் உடல் நலத்தில் சரி, பொருளாதாரத்தில் சரி, குடும்ப சந்தோஷத்தில் சரி, இது எல்லாத்தையும் கொடுக்குறார். சௌக்கியமாக இருக்கும். இரண்டாவது சந்தோஷம் அதிகரிக்குது ராகுனால. மனம் சந்தோஷம், இவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. நல்ல பணவரவு கொடுக்குறாராம். இவ்வளோதான் பணவரவுன்னு இல்லை, நல்ல பணவரவு, அபரிமிதமான யோகம். கடன், வழக்கு, பகை இவையெல்லாம் பறந்து போகும். இவ்வளோ நாள் இருந்து வந்த கடன் உங்களை விட்டு போயிடும். ஒரு வழக்கு நடந்துட்டுருக்கு நீதிமன்றத்தில், கோர்ட்டு கேஸ் வம்பு பிரச்சனை போயின்னு இருக்கு, அதுல இருந்து வெளியில் வந்துடுறோம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு பயம் இவ்வளோ நாள் இருந்து வந்தது. அது என்னன்னே சொல்ல தெரியல உங்களுக்கு. எப்போ மாட்டுவோமோ எப்போ மாட்டோம் அவங்களுக்கு தான் தெரியாது தனுசு ராசி நேயர்களுக்கு. அந்த பயம் போயிடும், அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆயிரும். கவலைப்பட வேண்டாம்.
உடன் பிறந்தவர்களால் நன்மை, உடன் பிறந்தவர்கள் உதவுவார்கள். இந்த நேரத்தில் பிரிஞ்சு போயிருப்பான் முதல்ல சண்டை போட்டு, அதனால தான் இந்த வார்த்தையை சொல்கிறார். அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு மூலையில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இவன் போனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு அவன் போக மாட்டான், அவன் போனால் இவன் இந்த ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டான். கேட்டுப்பா முதல்ல, தம்பி கூப்பிட்டுருக்கீங்களா? ஆமாங்க, சரிங்க அப்படின்ட்டு இவன் போக மாட்டான், வரானான்ட்டு. இப்போது ரெண்டு பேரும் அந்யோன்யமாக, இவங்கள மாதிரி சகோதரர்களை பார்க்க முடியாது. அப்பா அண்ணா தம்பின்னா இப்படி தான் இருக்கணும், அக்கா தங்கச்சின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உதாரணமாக திகழக்கூடிய அமைப்பு. மற்றவர்கள் புகழ்பட வாழ்வார்கள். புரிஞ்சுக்கும் ஒரே வார்த்தையில். வம்சவிருத்தி, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது. அதுவும் போக ராகு மூன்றாம் இடத்துல நன்மையை செய்தாலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவருடைய பார்வை வேறுபடுது. பூஸ்டுக்கு மேலே பூஸ்ட் அதிகமாக உங்களுக்கு கிடைக்குது. வாரி வழங்க போறார். இப்படித்தான் இவ்வளவுதான் நன்மைங்கிறது இல்லை, ஓஹோன்னு மகாராஜாக்கு சமமாக வாழ போறீங்க. அந்தந்த துறையில யார் யார் இருக்கீங்களோ அவங்கவுங்க துறையில் நீங்கள் தான் ராஜா. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் அரசியல்லாம் தனுசு ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா எதிர்பார்க்காம டக்கு டக்கு டக்குன்னு பெரிய போஸ்டெல்லாம் கிடச்சிரும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஐயோ நாம்பளா அது, நம்மளே கிள்ளி பார்த்து சில நேரம் நாம்பளா அது, நான் தானா திரும்பி திரும்பி பாட்டு நீங்கள் தான் உட்காருங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்குறார் ராகு. அதனால மிகச்சிறப்பு. கேது பகவான் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வரார். எதிர்பாராத வகையில் திடீர் தனவரவு. நான் தான் சொன்னேன், எதிர்பார்க்காம மிராக்கலா தனவரவு வருமா. திடீர்னு ஒரு லாட்ரி விழுகிறது, அதிர்ஷ்டம் எல்லாம் ஏதாவது ஷேர் போட்டிருப்பீங்க, நீங்களே எதிர்பார்க்காத பல மடங்கு உயர்வு தனவரவு, வாழ்க்கையில் செட்டிலே ஆயிடலாம். அப்போ இந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் வாரி வழங்குறார். குடும்பத்தில் சந்தோஷம், இனம் புரியாத சுபகாரியங்கள், திருமணம், புத்திரப்பேறு, வெளியூர் பிரயாணம், பிறருக்கு உதவுது, அன்னதானம் பண்ணுறது, ஏழை எளியோருக்கு உதவி பண்ணுறது, உள்ளூருக்குள்ள அதாவது பொதுமக்கள் சேவை, பொதுநல சேவை, இதெல்லாம் பண்ணி ஊருக்குள்ள பெயர் புகழ் இதெல்லாம் வாங்குறது. அப்போ தனுசு ராசின்னு எடுத்துட்டால் இரநூத்துக்கு இரநூத்தம்பது மார்க் அப்படிங்கிறத போடலாம்.
இந்த ஒன்பதுல கேதுங்கிறது அமோகம், நல்ல வெற்றி, வளர்ச்சி. முதல்ல ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் கேது ஒன்பதுல இருக்கிறது. அதே மாதிரி ராகு வந்து மூணாம் பாவத்துல இருக்கிறது ஒரு சில விஷயங்களுக்கும் பிளஸ், ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் மைனஸும் இருக்கு. இது என்னங்கிறது தெளிவா பார்ப்போம். கேது பகவான் ஒன்பதுல வரார். ஒன்பதில் கேது அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, பூர்வீகமா ஏதாவது சொத்துக்கள் வந்தவன்னா எல்லாம் வந்து சேரும் உங்களுக்கு. ஏதாவது கோர்ட்ல கேஸ் இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க ஜெயிக்கணும், அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமா முடிவு வரும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலயும் நீங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பை உருவாக்குறார். இது ஒண்ணு. இப்போ ராகு வந்து மூணாம் பாவத்துல வரார் இல்லைங்களா, அதனால முதல்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது எதுலன்னா, சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அதனால சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தை செய்யறது உங்களுக்கு அவசியங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தசை வந்த பிறகுதான் பலவிதமான முன்னேற்றங்களை அடைவார்கள். இந்த குரு பகவானுடைய சாரத்தில ராகு பாத்தீங்கன்னா இப்ப அவர் வந்து மூணாம் பாவத்துல வராரு இல்லைங்களாங்க. அதனால அந்த குரு உங்களுக்கு திசையில என்னென்ன நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கோ அது எல்லாத்தையும் ராகு இப்போ வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு குரு தசை ஆக்டிவேட் ஆன மாதிரியான அமைப்புகள்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆல்ரெடி உங்களுக்கு இப்ப குரு தசை தான் நடந்துகிட்டு இருக்குன்னா கூட ராகு பகவான் என்ன செய்வார்னா அதை ஒரு ஆட் ஆன் செய்வது போல மேலும் பல நல்ல பலன்களை அவர் தருவாரு. அதே மாதிரி இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அது சனி பகவானினுடைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு சில மாற்றங்கள் தேவையற்றபடியில ஏற்படலாம். திடீர்னு ஒரு வெளியூர் போயிட்டு வரலாம். ஆனா அந்த போயிட்டு வர்றதுனால ஒரு பிரயோஜனமே உங்களுக்கு இருக்காது, சும்மா அலைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஜூன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரனுடைய சாரத்துல போறார். உங்களுக்கு நல்லா தெரியும், தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சுக்கிர தசை பிரயோஜனமே கிடையாது. ஒண்ணு வந்ததுன்னா பத்து வயசுல வந்திருக்கும், அல்லது நூத்தி பத்து வயசுல வரும். அது பிரயோஜனமே இல்லாத சுக்கிர தசையா தான் இருக்கும். அது குட்டி சுக்கிரனா போயிடும், இல்ல அல்லது வயசான காலத்துல வந்து பிரயோஜனமே இருக்காது. ஆனால் இந்த இடத்துல ஒன்பதாம் பாவத்துல சுக்கிரனுடைய சாரத்துல கேது சுக்கிரனா மாறுறதுனால சுக்கிர தசையினால் உங்களுக்கு என்ன ஏற்படணுமோ அந்த யோக பலனை கேது வழங்குவார். இது ஒரு பெரிய பிளஸ் உங்களுக்கு இருக்கு. இன்னொரு முக்கியமானது என்னன்னா, சுக்கிரன் இங்க ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகும்போது சில சமயத்திலே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால பயப்படாதீங்க. வீட்டு கடனாகவோ அல்லது ஒரு வாகன கடனாகவோ அல்லது வந்து ஒரு கல்யாண கடனாகவோ அல்லது தொழில் அபிவிருத்தி கடனாகவோ அல்லது ஏதோ ஒரு சுப கடனாகவோ அதை மாத்திக்கோங்க, உங்களுக்கு நன்மை உண்டு. திடீர்னு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை உங்களுடைய சக ஊழியர்களினால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையினால அவங்கள் உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களுக்கு எதிராக சில வேலைகளை செய்யும்படியான வேலையையும் கேது பகவான் ஒன்பதாம் பாவத்துல இருந்து செஞ்சு வைப்பாருங்க. அதனால இந்த சமயத்துல என்ன நீங்க செய்யணுங்கிறதையும் நான் சொல்றேங்க. அந்த சமயத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு அபிஷேக ஆராதனை செஞ்சுங்க. மகாலட்சுமிக்கு உன் உன்னதமானது என்னன்னா தாமரை மலர். அந்த தாமரை மலரை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். அதை நல்லா புரிஞ்சுங்க.
உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு ராகுவும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு கேதுவும் பயிற்சி பண்ண போகிறாங்க. பொதுவாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜோதிட விதிகள்லையே இந்த மூணு ஒன்பதாம் இடங்கள் வந்து மிக மிக நல்ல இடங்களாக ராகு கேது இருக்குது. அவங்களுக்கு மிக நல்ல பலன்களே கொடுக்கறத நம்ம பார்க்க முடியாது. இப்போ உங்களுடைய மூணாவது வீட்டில் அவர் வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு முதல்ல பயணிக்கிறாரு. அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும், அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயிற்சி, அதுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. உங்கள் உங்களுக்கு குருவினுடைய வீடுனா உங்களுக்கு ஒன்று நாலு இந்த மாதிரி விஷயங்கள். அதனால வீடு, வாகனங்கள் இது மாதிரியான விஷயங்களை உயர்வும், நீங்கள் புதுசாக இடம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும் அஞ்சாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதத்துக்குள்ள. அதே மாதிரி மேல் படிப்பு அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். உங்கள் தாய்க்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், தாயோட உடல்நிலைகள் மேம்படும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இது வரைக்கும் படிப்பு, மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்கும். படிப்பில் நல்ல உயர் படிப்புக்கு சீட்டு கிடைக்கும், உயர் படிப்பில் நல்ல படிப்புகள் நல்லா இருக்கும். இதெல்லாம் நாலாவது குருவனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுடைய பேரும் புகழும் உயரும், சமூகத்தில் அந்தஸ்து கூடும். இதுக்கு அடுத்து வந்து அவர் தன்னோட சொந்த நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ராகு எந்தெந்த வீட்டிலலாம் இருக்குது? மூணாவது வீட்டில் ராகு நட்சத்திரம் இருக்குது, உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருக்குது, உங்களுக்கு பதினோராவது வீட்டில் இருக்குது. சூப்பர். இந்த மூணு மூணு வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவோட தன்னோட சொந்த நட்டு பயணிக்கிறதுனால எப்போ எது வரைக்கும் பயணிக்கிறாரு? நவம்பர் மாதத்துலேருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குடும்ப குடும்ப விஷயங்கள்ல அது நல்லது நடக்கும். பல பேருக்கு திருமணங்கள் நடக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், பல விஷயங்கள்ல வந்து லாபகரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சேர்றதுக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல லாபமான பார்ட்னர்ஷிப் கிடைப்பார். நீங்கள் செய்கிற தொழில்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதை தொட்டாலும் தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவாங்களா, தொட்டதெல்லாம் பொண்ணாகும். அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க ஏன் சொல்றேன்னு வச்சுங்க, இதே டயத்தில் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் தான் குருவும் இருக்கார். குருவனுடைய பார்வையும் வருது, குருவுடைய ராகுவுக்கும் குருவோட பார்வை வருது. இதெல்லாமும் நம்ம கன்சிடர் பண்ணோம். எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டில் சனிபான் குருவோட வீட்டில் இருக்கார். சூப்பர், எல்லாத்துலேயும் சக்ஸஸ், எல்லா சூப்பராக இருக்கும். இந்த பொருளாதார ரீதியான நம்ம நம்ம நல்ல மேம்பாடு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்புறம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ராகு வந்து செவ்வாய் நட்சத்திரத்தை பயணிக்கிறார். செவ்வாய் வந்து ஐந்து பன்னிரெண்டு இந்த இடங்களுக்கு காரணம். அவர் பூமிக்காரகன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த காலகட்டங்கள்லையும் நீங்கள் இடம், நிலம், வாகனங்கள் வாங்க வாய்ப்பு நீங்கள் இல்லை, உங்களுடைய பையங்க வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பையங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை பல பேர் படிப்பு செலவினங்களுக்காக செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பல பேர் பையங்களுக்காக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான செலவினங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி அந்த காலகட்டங்கள் சுபகாரிய செலவினங்கள், உங்களுடைய குழந்தைங்க சம்பந்தமான சுபகாரிய செலவினங்கள் நிறைய ஏற்படும் இந்த காலகட்டங்களில். சரி, இதே நேரத்தில் கேது என்ன பண்றாருன்னு பார்ப்போம். கேது வந்து ஐந்தாம் மாசத்துல ஏழாம் மாதம் வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திரம் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டு நட்சத்திரத்தில் அது போய் ப- பயணிக்கிறார். அஞ்சாம் மாசத்துலேருந்து ஏழாம் மாசத்துக்குள்ள வீட்டில் சுபகாரிய செலவினங்கள் இருக்கும். சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பயணிக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி. ஆறுன்றது த கடன், ரோகம், எதிர்ப்பு, இது மூணையும் குறிக்கும். பதினொன்று லாபஸ்தானம். ரெண்டுக்குமே சுக்கிரன் அப்படின்றதுனால உங்கள் பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, வீடு சம்பந்தமான விஷயங்களை வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கடன் கிடச்சி வீடு வாங்குவீங்க. வீடு வாங்குறதுக்கு உண்டான கடன்லாம் அப்போ ஈஸியாக கிடைக்கும். அது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வீடு கட்டுறது கன்ஸ்ட்ரக்ஷன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குன்னா ஆறாம் இடம் தொழிலையும் காமிக்கும், ஒரு நமக்கு வேலையும் காமிக்கும். தொழிலாளரோட ஒத்துழைப்பு ஏற்பட்டு வீடு வந்து ஏற்கனவே ஆரம்பித்து நடுவில் தேக்கமாக இருந்ததெல்லாம் ஸ்பீடாக நடந்து வீடு கட்டுற வேலைலாம் ஸ்பீடாக நடக்கும். அந்த வேலை நடந்து வீடு கட்டி முடிக்கப்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் சிறப்பாக நடக்கும். இப்போ ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு பெயர்ச்சி நல்லா இருக்கக்கூடிய ராசிகளில் தனுசு ராசியும் ஒன்று. தனுசு ராசி அன்பர்கள் இந்த ராகு பெயர்ச்சியோட பலன்களை சிறப்பாக அடையணும். வாழ்க்கை வந்து இனி எல்லாம் சுகமே அப்படின்ற மாதிரி இந்த வாழ்க்கை உங்களுக்கு எல்லாமே நல்ல முறையில் வரப்போகிறது இந்த ராகு பெயர்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். பணிவான வணக்கங்கள்.